வணக்கம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற பதிவு மகாபாரதத்தில் துரியோதனனை காப்பாற்றும் பாண்டவர்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். சித்திரசேனன் தன்னோட படைகளை வச்சு கர்ணனை எதிர்த்து போரிட தொடங்குறாரு. கர்ணனை காட்டிலும் கந்தர்வர்கள் வேகமாக தாக்கினாங்க. இதனால கர்ணனின் தேரும் உடைந்தது. கர்ணன் வச்சிருந்த வில்லையும் அவங்க உடைச்சாங்க. கந்தர்வர்களின் பலம் அதிகமாகி கொண்டேவும் போனது. இதனால என்ன செய்வது அப்படின்னு தெரியாம கர்ணன் அந்த இடத்தை விட்டு சென்று விட்டார். கந்தர்வர்கள் பலம் பெற்றிருப்பதை கர்ணன் அந்த இடத்தை விட்டு விலகிச் சென்றதையும் துரியோதனன் கவனிக்கிறான். இதனால துரியோதனனின் மனதில் பயம் குடிக்கொண்டது. உடனே துரியோதனன் தானும் அந்த இடத்தை விட்டு செல்வதுதான் சிறந்தது என நினைத்து அந்த இடத்தை விட்டு செல்லவும் முற்பட்டான். அப்பொழுது சித்திரசேனன் தன் மாய சக்தியால துரியோதனனை சிறைப்பிடித்தார். துரியோதனனுடன் வந்த அனைவரையும் சித்திரசேனன் சிறைப்பிடித்தார். கந்தர்வர்கள் அனைவரையுமே சிறைப்படுத்தி கொண்டு அங்கிருந்து சென்றார்கள். துரியோதனனின் படைகளில் இருந்து தப்பிய சில வீரர்கள் பாண்டவர்களிடம் ஓடிச் சென்றனர். பாண்டவர்கள் துரியோதனனின் படை வீரர்களை கண்டு திகைத்து நின்றனர். படை வீரர்கள் சகுனி யோசனையால் துரியோதனன் படைகளை அழைத்து கொண்டு இங்கு வந்தார். துரியோதனன் முன் வந்த சகுனி அவர்கள் குளக்கரையில் நீராடி கொண்டிருந்த கந்தர்வர்களை அங்கிருந்து செல்லுமாறு கூறினார். இதனால் இரு தரப்பினருக்கும் யுத்தம் ஏற்பட்டது. யுத்தத்தில் சித்திரசேனன் தன் மாய சக்தியை கொண்டு கௌரவர்கள் அனைவரையும் சிறைபிடித்து செல்கின்றனர். தாங்கள் தான் துரியோதனனையும் கௌரவர்களையும் காப்பாற்ற வேண்டும் என வேண்டினார். அப்பொழுது பீமன், உங்கள் அரசன் துரியோதனனுக்கு சரியான தண்டனை தான் கிடைத்துள்ளது. துரியோதனன் எங்களை நாட்டை விட்டு அனுப்பிய போது நீங்கள் நின்று வேடிக்கை தான் பார்த்து கொண்டு இருந்தீர்கள் அல்லவா? இப்பொழுது எதற்காக உதவியை தேடி இங்கு வந்துள்ளீர்கள்? எங்களால் காப்பாற்ற முடியாது என கடுமையாக கூறினார். இதை கேட்ட தர்மரும், பீமா, நீ இவ்வாறு பேசுதலும் கூடாது. கௌரவர்களும் நமக்கு சகோதரர்கள் ஆகிறார்கள். இப்பொழுது வேண்டுமானால் அவர்களிடம் நமக்கு பகை இருக்கலாம். மனித குலம் என்பது ஜாதி, இனம், மொழி இவற்றால் ஒன்று சேர்க்கிறது. நமக்கு கௌரவர்களிடம் மட்டுமே விரோதம் உள்ளது. அவர்களின் குலம் நம் குலமாகும். நம் குலத்திற்கு தீங்கு ஏற்படும் பொழுது அதை நாம் தடுக்க வேண்டும் அல்லவா? கந்தர்வர்கள் சிறைப்பிடித்துள்ளது நம் குலத்தைச் சேர்ந்தவர்கள். நம் குலத்திற்கு இழுக்கு நேரும் பொழுது அதை நாம் தடுக்க வேண்டும். அதனால் உடனே சென்று நாம் அவர்களை காப்பாற்ற வேண்டும் என உறுதியாக கூறினார். தர்மரின் பேச்சை மீற முடியாத சகோதரர்கள் கந்தர்வர்களை நோக்கிச் செல்கின்றார்கள். பாண்டவர்கள் கந்தர்வர்களை தடுத்து நிறுத்தினார்கள். தர்மர் சித்திரசேனனை பார்த்து, நீங்கள் சிறைப்பிடித்து கொண்டு செல்பவர்கள் எங்கள் குலத்தைச் சேர்ந்த சகோதரர்கள் என்றார். சித்திரசேனன், நீங்கள் பாண்டவர்கள் தானே? நீங்கள் இங்கு தங்கி உள்ளீர்கள் என்பது எங்களுக்கு தெரியும். உங்களை பார்த்ததில் மகிழ்ச்சி அடைகிறேன். துரியோதனன் உங்களின் சகோதரன் என்பது அனைவருக்கும் தெரிந்ததுதான். பௌர்ணமி நாளான இன்று நாங்கள் குளக்கரையில் நீராடி கொண்டிருக்கிறோம். இவர்கள் அங்கு வந்த எங்களுக்கு இடையூறு செய்கிறார்கள். கர்ணனை விட்டு எங்களை விரட்ட கூறினார்கள். அதனால்தான் நாங்களும் எங்கள் குலத்தை அவர்களுக்கு காண்பித்தோம், பலத்தையும் அவர்களுக்கு காண்பித்தோம். இவர்கள் உங்களுக்கும் கெடுதல் செய்துள்ளார்கள். அவ்வாறு இருக்கையில் நீங்கள் ஏன் இவர்களை காப்பாற்ற நினைக்கின்றீர்கள் என்றார். தருமரும், எவ்வளவு துன்பங்களை இவர்கள் எங்களுக்கு செய்திருந்தாலும் இவர்கள் எங்கள் சகோதரர்கள், அதனால் நீங்கள் இவர்களை விட்டுவிடுங்கள் என கூறினார். ஆனால் சித்திரசேனன் இவர்களை ஒருபொழுதும் விடுவிக்க முடியாது என உறுதியாக கூறினார். தர்மரும், நீங்கள் விடுவிக்கவில்லை என்றால் யுத்தம் செய்தாவது இவர்களை விடுவித்துக் கொண்டு செல்வோம் என கூறினான். இதை கேட்ட துரியோதனன் தர்மன் நிச்சயம் தங்களை காப்பாற்றுவான் என நம்பினான். சித்திரசேனனும் அப்படியென்றால் எங்களுடன் யுத்தம் புரிந்து கௌரவர்களை காப்பாற்றிக்கொள் என்றார். அதன் பிறகு தர்மர் அர்ஜுனனுக்கும் பீமனுக்கும் யுத்தத்தை தொடங்குமாறு சைகை காண்பித்தார். அர்ஜுனன் சித்திரசேனன் தேவலோகத்தில் தனக்கு கலைகளை கற்றுக் கொடுத்தவர் என்பதை அறிந்தான். ஆனால் அதை வெளிக்காட்டிக் கொள்ளவில்லை. அர்ஜுனன் தன் வில்லை கொண்டு பல கணைகளை ஏவினான். கந்தர்வர்கள் அர்ஜுனனையும் பீமனையும் எதிர்த்து போரிட்டனர். பீமன் தன் பலத்தால் பல கந்தர்வர்களை துவம்சம் செய்தான். வெகுநேரம் இந்த யுத்தம் நடைபெற்றது. அர்ஜுனனின் வில்லுக்கு பல கந்தர்வர்கள் மடிந்தனர். சித்திரசேனனின் அணிவகுப்பால் கந்தர்வர்கள் பலர் வந்தனர். அர்ஜுனனின் வில் திறமையைக் கண்டு கந்தர்வர்கள் வியந்தனர். கந்தர்வர்களுக்கு துரியோதனன் மேல் இருந்த கோபம் அர்ஜுனன் மற்றும் பீமன் மேல் இல்லாமல் போனது. அர்ஜுனன் மற்றும் பீமனின் தாக்குதலை தாங்கி பிடிக்காமல் கந்தர்வர்கள் அவஸ்தை அடைந்தனர். கந்தர்வர்கள் படை வெகுவேகமாக பின்னடைந்து கொண்டே வந்தது. இதை கண்ட தர்மரும் இதற்கு மேல் யுத்தம் புரிந்தால் விபரீதமாக ஏதேனும் ஏற்படக்கூடும் என நினைத்து அர்ஜுனனுக்கும் பீமனுக்கும் போரை நிறுத்துமாறு சைகை காண்பித்தான். சித்திரசேனன் தன் தோல்வியை ஏற்றுக்கொண்டான். அர்ஜுனனின் வில் திறமையை பாராட்டினான். அதன் பிறகு சிறைப்பிடித்த கௌரவர்களை விடுவித்து அங்கிருந்தும் சென்றார்கள். தர்மர், துரியோதனா, நீ அஸ்தினாபுரம் சென்று நல்லாட்சி புரிவாயாக என கூறினார். இது துரியோதனனுக்கு பெரும் தலைகுனிவையும் ஏற்படுத்துவது போல் இருந்தது. இதற்கு காரணம் பாண்டவர்கள் உயிர் பிச்சை போடுவது போல் இருந்தது என எண்ணினான். இதை கர்ணனிடம் சொல்லி மிகவும் வருத்தம் கொண்டான். கர்ணன் துரியோதனனுக்கு ஆறுதல் கூறினான். பிறகு அங்கிருந்து கௌரவர்கள் அரண்மனைக்கு சென்றார்கள். பீஷ்மருக்கு நடந்தவை அனைத்தும் தெரிவிக்கப்பட்டது. பீஷ்மரும் துரியோதனனிடம், துரியோதனா, இப்பொழுதாவது தெரிந்து கொள், உனக்கு ஆபத்தில் உதவியவர்கள் பாண்டவர்கள், அதனால் அவர்களை வெறுத்து ஒதுக்காதே என கூறினார். பீஷ்மரின் சொற்களை துரியோதனன் தன் செவிகளில் வாங்கிக் கொள்ளாமல் சென்று விட்டான். நன்றி.